இப்போது டச் ஸ்க்ரீன் மொபைலில் கூகுள் சில சமயம் ஆட்டோ கரெக்ஷன் பண்ணுறேன்னு நாம் ஏதோ டைப் பண்ண அது ஏதோ எடுத்து செட் பண்ணிடும். அதே மாதிரி தான் கீபேட் மொபைலில் கிராமர் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஸ்பீடாக டைப் பண்ணும்போதே நாம் ஏதோ வார்த்தையை டைப் பண்ண அதே ஆர்டரில் இருக்க வேற ஒரு வார்த்தையே வந்துடும். இப்படி வார்த்தையில் நாம் அடிப்பட்ட பல அனுபவம் இருக்கும். மெசேஜ்னு எடுத்துக்கும் போது spelling mistake பண்ணுறதுனால வர பிரச்சனைகளை நம்மளால் சீர்படுத்த முடியும். ஆனால் இங்கே ஒரு சிலவங்க எங்கே எப்படி தப்பு பண்ணியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஊர் பையன் எவனோ செஞ்ச வேலையாக தான் இருக்கும் போல இது. வெட்டிங்னா திருமணம், வெட்னா ஈரம் தானே. இப்படி கல்யாண நாள் அதுவும் வெட் spelling mistake பண்ணால் கல்யாணத்துக்கு வந்து போகிறவங்க என்ன நினைப்பாங்க? அது மட்டும் இல்லை, இந்த பையன் சுதாகர்ன்ற மாப்பிள்ளை பெயரை கூட தப்பாக தான் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். வருந்தவே மாட்டேன்னு டேட்டூ போட வந்த தைரியசாலி பொண்ணை இப்படி ஏன்டா இவங்கிட்ட வந்து டேட்டூ குத்தணும்னு வருத்தப்பட வச்சிட்டிங்களே. spelling தெரியாட்டி கேட்டு எழுதி வாங்கி டேட்டூ குத்திருக்கலாம். என்ன பாவம் பண்ணுச்சு அந்த பொண்ணு. இது என்னடா இராணுவ வீரர்களுக்கு வந்த சோதனை. செக் பாயிண்ட்டுன்னு எழுத வேண்டிய இடத்துல சிக் பாயிண்ட்டுன்னு எழுதி புனிதமான வேலையை கூட ஏடாகூடமாக ஆக்கி வச்சிருக்காங்க. ராயல் உணவு உடுத்தி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் spelling mistake பண்ணி நம்ம மானத்தை வாங்குறாங்க. அது என்னன்னே தெரியல, நம்ம ஊரில் மட்டும்தான் ராயல்ன்ற எழுத்தை எல்லாத்துக்கும் முன்னாடியும் சேர்த்துக்கிறாங்க. பரவாயில்லை, நீங்கள் எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் அந்த பொண்ணு உங்களை காதலிக்க நாங்கள் எல்லா சாமிக்கிட்டேயும் வேண்டிக்கிறோம். லவ் பண்ண தெரிஞ்ச உங்களுக்கு அந்த கேக் ஆர்டர் பண்ண பயலுக்கு இங்கிலீஷ் தெரியுமான்னு கேட்க மறந்துட்டீங்களே. பைத்தியத்தை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகலாம், ஆனால் அதுக்குன்னு பைத்தியக்கார டாக்டர்கிட்டயா கூட்டிகிட்டு போக முடியும்? கண்ணூர் பக்கம் போகிறவங்க பார்த்து போங்க, அங்கே சைக்கோ டாக்டர் இருக்காராம். இது ஃபேன்சி ஸ்டோரா இல்லை வேற என்ன கடையோ? நமக்கு தான் வரல, அப்புறம் எதுக்கு அதையே பிடிச்சி தொங்கணும்? தப்பு தப்பாக இங்கிலீஷ் பேசினாலும் பேசுவேன், தைரியமாக தெளிவாக தமிழ் மொழி பேச மாட்டேன்னு சிலர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அடப்பாவீங்களா, நீங்கள் என்னமோ தப்பாக எழுதி வச்சுட்டு போக இப்படி தாறுமாறாக இன்டர்நெட் முழுக்க அந்த பொண்ணையும் பையனையும் பார்த்து சிரிப்பாக சிரிக்க வச்சிட்டிங்களே. நல்ல மாடல் ஆகணும்னு கனவு கண்டிருப்பாங்க போல. லீவிங் பதில் லிவிங்னு சொல்கிறதெல்லாம் ரொம்பவே தப்பு. எப்படியும் இந்த வேலையெல்லாம் சில கம்பெனியில் ஹெச்ஆருங்க தான் பார்ப்பாங்க. ஹெச்ஆருக்கே இங்கிலீஷ் வராதோ? நம்ம ஸ்கூல் படிக்கும்போது ஒரு சிலரை பார்த்துருப்போம். கணக்கு பாடத்தில் இந்த ஸ்டெப் வரைக்கும் கரெக்டாக எழுதுனா இவ்வளோ மார்க் வரும்னு இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரிஜினல் கரெக்டாக இருந்தால் போனால் போதுன்னு புண்ணியம் பார்த்து கலாய்க்காமல் போயிடுவாங்கன்னு நினச்சிட்டாரு போல் இந்த டிசைனர். மம்மி ஆங்கிள்னா அப்பா கர்வா, அப்போ கூட பிறந்த அண்ணன் தம்பிலாம் வளைவு சுழிவாக இருப்பாங்க போல. டேட்டூவில் தப்பு பண்ணுறதெல்லாம் வேற லெவல் கொடுமை. இதுக்கு தான் அடிப்படை கல்வியாவது படிங்கன்னு தலையில் தலையில் அடிச்சுக்கிறாங்க. இங்கே ஸ்கூலுக்கு கூட spelling தெரியலன்னா எப்படி? நீங்கள் மகளை விரும்புறதுல எந்த தப்பும் இல்லை, ஆனால் டாட்டருக்கு கூட spelling உங்களுக்கு தெரியலங்கிறது உங்கள் பொண்ணுக்கு தெரிஞ்சால் செம காண்டாகிடுவாங்க. அதனால் அவங்க இதை பார்க்குறதுக்குள்ளே அழிச்சிடுங்க.